எட்டாம் நாள் நிகழ்வாக சத்திய சோதனை படித்தல் என்ற நிகழ்விலே இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சியை நடத்துமாறு திருவாளர் தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலக உத்தமர் காந்தி நினைவு 75ஆம் நினைவு நாள் நிகழ்ச்சியாக இன்று 8ஆம் நாள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வாய்ப்பளித்தமைக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சியை வாழ்த்தி சத்திய சோதனை வாசிக்க இருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய என்னுடைய தகவலாக செய்தியாக மகாத்மா காந்தியை பற்றி தெரிவிப்பது, மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார், என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு மனிதர் இருந்தார். இளம் வயதிலேயே காந்தியின் வாழ்க்கை மீது பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தியவர் ஒருவர் உண்டு என்றால் அவர்தான். அவர் பெயரை குறிப்பிட்டார். அவர் பெயர்தான் ராஜ் சந்திரா. ராஜ் சந்திராக்கும் காந்திக்கும் வாழ்க்கை அமைப்பில் இருவருக்குமே இடையே எந்தவித ஒற்றுமையும் இருக்கவில்லை. இருப்பினும் அந்த ராஜ் சந்திரா என்பவரை மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கைக்கு ஒரு மறக்க முடியாத மனிதராக அவர் திகழ்ந்தார். ராஜ் சந்திரா என்பவர் பணக்காரர், இந்து மதத்தின் மீது அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர், எதை பற்றும் தெளிவான சிந்தனையோடு பேசக்கூடிய திறன் பெற்றவர். மகாத்மா காந்தி லண்டனில் படிப்பை முடித்துவிட்டு இந்தியாவுக்கு திரும்பி வரும்போது அந்த ராஜ் சந்திரா என்ற சந்திக்கிறார். ராஜ் சந்திரா என்றவர் ஒரு நகை வியாபாரி, பல கலைகளிலும் அறிந்தவர். அவருக்கு சதாவதானி என்ற பெயரும் உண்டு. அதாவது ஒரே நேரத்தில் பல விஷயங்களை நினைவில் வைத்துக் கொண்டு சதாவதானி என்ற 100 கவனகங்களை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவருக்கு இந்த இப்படி திறமை பெற்றதால் அவருக்கு சதாவதானி என்ற பட்டம் உண்டு. ஐரோப்பிய நாடுகளை சுற்றுப்பயணம் செய்து அங்கு உள்ளவர்களை தன்னுடைய திறமையால் நினைவாற்றலால் வியக்க வைத்தவர் தான் அந்த ராஜ் சந்திரா என்றவர். மகாத்மா காந்தி ராஜ் சந்திராவின் நினைவாற்றலை பல முறை சோதனைக்குள்ளாக்கி வெற்றி அவரை கண்டு வியந்திருக்கிறார்.
காந்தி ராஜ்சந்திராவை சந்தித்தார். லண்டன், அதாவது காந்தி, மகாத்மா காந்தி லண்டன் வாழ்க்கையில் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார். தன்னுடைய வாழ்க்கை நிலைப்படுத்துவதற்கு காந்தி ஒருவரை தேடிக்கொண்டிருந்த போதுதான் அந்த ராஜ்சந்திரா என்றவரை அவரை சந்தித்தார். அப்போது ராஜ்சந்திரா சொன்னார், ஒரு மதம் இன்னொரு மதத்தை விட உயர்ந்ததல்ல, தாழ்ந்ததும் அல்ல. எல்லா மதங்களுமே மனிதனை கடவுளுக்கு அருகாமையில் கொண்டு செல்லக்கூடியவை என்ற அழுத்தமான எண்ணத்தை காந்தியின் மனதில் விதைத்தவர் தான் அந்த ராஜ்சந்திரா. பிற்காலத்தில் காந்தி மேற்கொண்ட உறுதியான நிலைப்பாடுகளுக்கு ராஜ்சந்திராவின் போதனைகளே காரணம் என்று கூட காந்தி குறிப்பிடுகின்றார். இப்படி மகாத்மா காந்தி தன் வாழ்நாளில் மறக்க முடியாத மனிதராக ராஜ்சந்திரா என்பவரை குறிப்பிடுகின்றார். இந்த தகவலோடு என் உரையை நிறைவு செய்கின்றேன். மற்றவர்கள் வந்து தங்கள் பங்களிப்பை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
தலைமை உரையாற்றிய தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து.